திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக 25 நாட்கள் தொடர்ந்து மக்களை சந்தித்த அந்த அனுபவம் இன்னும் நிறைய யோசிக்க வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மக்களின் ஏராளமான தேவைகள், அதை புரிந்து கொள்ளாத அரசியல் தலைவர்கள், அதை புரிந்து கொள்ளாத, அதை செயல்படுத்தாத, அதை நிறைவேற்றி கொடுக்காத அரசியல் தலைவர்கள் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நிறைந்திருக்கிறார்கள். இது சரி செய்யப்பட வேண்டும். மக்களுக்கான குரலாக என்றைக்கும் நாங்கள் ஒலிக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆணைப்படி திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திண்டுக்கல்லில் தொடர்ந்து பணியாற்றுவதற்காக என்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு இன்றைக்கு திண்டுக்கல்லில் எனக்கான இருப்பிடமாக இங்கே வந்து வீடு வந்து புதிதாக பால் காய்ச்சிருக்கிறோம். காரணம் என்னன்னா, வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்புகளை தாண்டி மக்களோடு என்றும் களத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் பிரச்சாரத்தின் மூலம் மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் என்னை சந்தித்தார்கள். வாக்குகளின் எண்ணிக்கை எங்களுக்கு பேராதரவாக இருக்கும் என்று முழுமனதாக நாங்கள் நம்புகிறோம். அதன் அடிப்படையில் தொடர்ந்து இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நான் வாக்குறுதிகளாக கொடுத்த அத்தனையும் நிறைவேற்றி தருவதற்காகவும், இப்போ கூட பார்த்தீங்கன்னா மழையை ரொம்ப எதிர்பார்த்திருக்கிறோம். ஆனால் மழை வந்த பிறகு மலை பிரதேசங்கள் பூரா வந்து தொடர்பு துண்டிக்கப்பட்டு அடிப்படை வசதிகள் கூட போய் சேராத பகுதிக்கு மக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அரசியல் தலைவர் கவனத்துக்கு இதெல்லாம் போகலை. இதையெல்லாம் எடுத்து செல்வதற்கும் மக்களின் குரலாக ஒலிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழக அரசு உடனடியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் கஞ்சா போதைப்பொருள் ஏகப்பட்ட, அது முக்கியமாக மாணவர்கள் மத்தியில புழங்கிட்டு வருது. இன்னும் சொல்ல போனா டாஸ்மாக் கடைங்கிறத விட அதிக அப்ரூவல் இல்லாத, அரசாங்க அனுமதி இல்லாத செல்லிங் பாயிண்ட், இந்த வார்த்தையை இங்கே மட்டும் தான் நான் கேள்விப்படுறேன். இது இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நிறைந்து காணப்படுகிறது. இதையெல்லாம் உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு தமிழக அரசும் இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக புழங்குறதுனால இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு நிறைய சீர்குலைவாயிருக்கு, நிறைய கொலைகள், வெட்டுக்குத்து நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக நம்ம திண்டுக்கல் காவல்துறை உடனடியாக அதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்றும் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுக்கு உங்களின் குரலாக நான் என்றென்றும் உங்களோடு இருக்கிறேன் என்பதனை இந்த ஊடக நண்பர்களின் வாயிலாக நான் இந்த தகவலை தெரியப்படுத்த விரும்புகின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் அத்துணை பேரும் மக்களின் பிரதிநிதிகளாக இருந்து இந்த தேர்தலில் மக்கள் கேட்ட வாக்குறுதிகள் அத்தனையும் எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்க நாங்கள் அயராது உழைப்போம். நீங்கள் எப்போ வேணாலும் திண்டுக்கல்ல தான் நான் இருக்க போறேன், எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம் என்று இந்த தருணத்தை கேட்டுக்கொண்டு, தமிழக அரசு உடனடியாக அணைகள்னா இப்போ வெயிலில் அழகாக தூர்வாரி இருந்தாங்கன்னா இப்போ பெய்கிற மழைக்கு தண்ணி நீர்பிடிப்பு ஏறி இருக்கும், தூர்வாராமல் விட்டு வச்சிருக்கிறாங்க. அரசு நிர்வாகத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாவட்ட நிர்வாகத்தையும் நான் இந்த தருணத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாயிகளின் கோரிக்கைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு தூர்வாருகிற விஷயங்கள், ஆறுகள் மைய நீரோட்டத்தை விட்டு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கடத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நத்தம் பகுதியிலையும் அது நடக்குது, கொடகனார் பகுதியிலையும் நடக்குது. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசும் உடனடியாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன்.
மேடம், இப்ப கஞ்சா போதை இந்த இது மட்டும் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்ப மணமல்லி மசாலா இப்ப திண்டுக்கல்ல சுற்றியே வந்து ஒரு 10 20க்கு மேல அனுமதி இல்லாம வந்திருக்கு. அப்ப திண்டுக்கல் மாவட்டத்துல எவ்வளவு வந்திருக்கு? அதெல்லாம் நீங்க கண்டிச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது அதுல எதுக்கு கருத்து?
இல்லை, கண்டிச்சு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் அப்படியே வெறுத்து போய் உட்காந்துருக்கோம். ஏன்னா எதை கேட்டாலும் உடனே இது கவர்மெண்ட் பாலிசி, அரசின் கொள்கைகள் அப்படின்னு சொல்லி நிறுத்துறாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் பேசினாலே அந்த வார்த்தையில தான் வருது. இப்போ மக்கள் தரப்புல இருந்து தான் இது பெரிய எழுச்சி எழும்ப வேண்டிய சூழல் இருக்கு. தேர்தல் நடைமுறையை கணக்கில் வச்சுக்கொண்டு கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறோம். அது கூட இப்போ தேர்தல் நேரத்தில் பிடிச்ச அந்த கடையெல்லாம் வழக்கு தொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். தொடர்ச்சியாக சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டத்தையும் கையில் எடுத்து இந்த ஜூன் 4க்கு பிறகு முழுமையாக களத்தில் மக்களோடு நிற்போம். மக்களின் பண்பாடு, விழுமியம், விவசாயம், வாழ்வியல் இதை பாதுகாப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்றென்றும் களத்தில் நிற்கும். நான் இந்த திண்டுக்கலுக்கு முழுமையாக இருப்பேன் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு பதிவு.
மணமல்லி மன்றத்துக்கு எதிராக வந்து ஜூன் 4க்கு அப்புறம் போராட்டம், மிகப்பெரிய போராட்டம் நடத்துவீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. நீங்க இன்னைக்கு தான் கேட்குறீங்க, நான் தேர்தல் போதே சொல்லிட்டு இருக்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த அரசு சாமானியன்னு இந்த டாஸ்மாக் கடை வேணாம்னு சொல்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. மக்களோட கொள்கை கேள்வியை தான் நீங்க வந்து அரசு கொள்கையா வச்சிருக்கணும். அரசு நான் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு கொள்கையை எப்படி வச்சுக்கிட முடியும்? அதனால கண்டிப்பான முறையில் தேர்தல் இந்த நடைமுறையெல்லாம் முடிஞ்ச பிறகு, இல்லைன்னா எப்போ வேணாலும் நாங்கள் போராட்டத்தை கையில் எடுக்க தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் அரசோட தேர்தல் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுனால இது தேர்தல் 4ஆம் தேதிக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த போதைப் பொருள் கஞ்சாவுக்கு எதிராக முழுமையாக களத்தில் நிற்கும்.
அங்க மணல் கொள்ளை அதிகமாக நடக்குது.
கனிம வளங்கள் தானே எல்லா ஊர்லயும் திருடி மொத்தமா சாய்ச்சிருவாங்க.
இப்போ வந்து வைகை ஆற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுப்படுகையில நம்ம நிலக்கோட்டை ஆற்றுப்படுகையில டெய்லி இரவு நேரங்கள்ல 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள்ல மணல் கொள்ளை நடந்துருக்கு. ஆனா அதை போராட்டம் பண்ற சமூக ஆர்வலர்கள் பொதுமக்களை போனா அவங்க அடிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
அரசு முற்றிலுமாக மக்களுக்கான அரசாக இல்லாமல் எல்லாத்தையும் முழுக்க சுரண்டிட்டு போற அரசாக இன்றைக்கு திமுக அரசு மாறி இருக்கிறது. மக்கள் அதை புரிந்துதான் இந்த தேர்தலில் முழுமையாக வெறுப்பை காண்பிக்க 19ஆம் தேதி வெறுப்பை காண்பித்திருக்கிறார்கள். 4ஆம் தேதி உங்களுக்கு தெரிய வந்துடும். மணல் கனிம வளங்களுக்கு கொள்ளைக்கு எதிராகவும் அரசு இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பதற்கு உடனடியாக திட்டங்களை செயல்படுத்தாவிட்டால் எல்லா களத்திலும் நாங்கள் நிற்போம். நீங்க தொடர்ந்து அதை பார்க்க போறீங்க. இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் 10க்கும் 10 தரமா பதில் சொல்லிட்டே இருக்க வேண்டியது. ஆனா 10 இல்லை 100 பிரச்சனைகள் இருக்கு. அத்தனைக்கும் நாங்கள் இங்கேயே இருந்து களத்தில் இறங்குறதுக்கு தயாரா இருக்கோம். ஏற்கனவே வந்து மலையூர் பகுதி தேர்தலின் போது சொன்னாங்க எங்களுக்கு மருத்துவ வசதியே கிடைக்கலன்னு. தேர்தல் முடிஞ்ச அடுத்த கொஞ்ச நாள்லயே நான் வந்து 15 நாளைக்கு முன்னாடியே மலையூர் பகுதியில் ஒரு மெடிக்கல் மருத்துவ முகாம் போட்டு அந்த மக்களுக்கான சேவைகளை தொடங்கிட்டோம். ஆக்கபூர்வமான பணிகள், எதிர்க்க வேண்டிய பணிகள், இது ரெண்டையும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இனி நீங்க கொஞ்ச காலத்துல எல்லாத்தையும் பார்ப்பீங்க. ஐயாம்பட்டி பகுதியில் தனி மனிதர்களுக்கிடையே நடந்த மோதலை விசிகவினர் உள்ளே புகுந்து அது சாதிய மோதலாக மாற்ற முயற்சித்தார்கள். ஆனால் காவல்துறை சரியான இடத்தில் உள்ள புகுந்து அது தனி மனித வெறுப்பு தான், அது சாதிய மோதல் அல்ல, அது அரசியல் மோதல் அல்ல என்று அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்ததற்கு காவல்துறைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தனி மனித மோதல்களை சாதிய மோதலாக உருவாக்குவதற்கு சிலர் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து அரசியல் கொண்டு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உள்ளே இருந்து எல்லாத்தையும் அப்படியே அமைத்து மக்களிடையே நல்லுணர்வு, சகோதரத்துவத்தை பேணுவதுதான் முக்கியம்னு நம்புகிறோம். அதை ஊக்குவித்த காவல்துறைக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.